இன்று நம்முடன் ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் திரு ரகு அவர்கள் நமக்கு இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
So we have come to the close of this Olympics. As we speak, நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் வந்து India have won 6 medals and இப்போ கீதிகாவோட பவுட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது. அது இல்லாமல் the final verdict on the Vinesh Phogat இன்னைக்கு நைட் வரப்போகுது. So how do you see this Olympics overall?
எதிர்பார்த்த அளவுக்கு மெடல்ஸ் வரல. நான் வந்து டபுள் டிஜிட் வரும்னு எதிர்பார்த்தேன், ஆசைப்பட்டேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனாக நம்ம வந்து பாதியில் இருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி 5 பிரான்ஸ் ஒரு சில்வரோட 6 மெடல்ஸோடு இருக்கிறோம். அது 7 ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஏன்னா அவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் கீதிக்காக ஒரு டஃப்பான ஆப்போனண்ட் இருக்காங்க. இந்த ஒலிம்பிக்ஸில் வித்தியாசமாக நிறைய 4வது இடம் பிடிச்சிருக்கிறோம், வரிசையாக 4வது இடம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பிரான்ஸாக கன்வெர்ட் ஆயிருந்தால் 10 மெடல்ஸ் வந்திருக்கும். பட் நம்ம கடைசியில் வந்து எத்தனை மெடல் வந்ததுன்னு தான் பார்க்கணும். எவ்வளோ க்ளோஸாக போகணும் அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒலிம்பிக்ஸுங்கிறதே இந்த மைன்யூட்டாக ஒரு மீட்டரில், சாரி ஒரு சென்டிமீட்டரில், அப்புறம் வந்து மைக்ரோ செகண்ட்ஸில் லூஸ் பண்ணுறது தானே அல்லது வின் பண்ணுறது தானே.
இல்லை, ஆக்சுவலி நம்ம ஒன் திங் நீங்கள் நாலாவது இடத்த பற்றி சொல்லும்போது இந்த பாஸ்ட் ஒலிம்பிக்ஸ் கூட நம்ம நிறைய நாலாவது இடங்கள் ஃபினிஷஸ் நம்ம பண்ணியிருக்கோம். லைக் போன எலெக்ஷன் அதித்தி கால்ஃப்ல வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்மால் மார்ஜின் லூஸ் பண்ணாங்க. நம்ம விமென்ஸ் ஹாக்கி டீம் ஃபோர்த் வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. பட் சம்வேர் நம்ம வந்து எப்படி பார்க்க, நீங்கள் நம்ம வின் பண்ண மெடல்ஸ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரிடாமினெட்லி வின்னிங் பிரான்ஸ். அப்போ பார்க்கும்போது எப்படி தெரியும்னா, we have up to our sporting abilities but still not up to winning gold அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் வருது.
கரெக்டாக சொன்னீங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒலிம்பிக்ஸில் skills alone do not matter. அதாவது ஸ்கில்ஸ் வேணும், அஃப்கோர்ஸ் திறமை வேணும். அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, உலகமே உங்களை பார்க்கும்போது வந்து உங்கள் மேலே ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இதில் ஜெயிச்சிட்டா வந்து உங்களுக்கு அவ்வளோ பரிசுகள் கிடைக்கும், அவ்வளோ பேர் புகழ் கிடைக்கும். அதெல்லாம் திங்க் பண்ணும்போது நம்ம காமாக இருப்பது கடினம். நீங்கள் லக்ஷயா சென் எடுத்துக்கங்க, ப்ரீவியஸ் ரவுண்ட்ஸ்லாம் ப்ரெஷர் இல்லாமல் விளையாடிட்டு இருந்தார். நான் வந்து லக்ஷயாசனோட டெம்பரமெண்ட் இருந்திருந்ததுன்னா பேட்மிண்டன் டபுள்ஸ்லையும் சரி, தீபிகா குமாரியும் சரி மெடல் வின் பண்ணியிருப்பாங்க நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அவருடைய டெம்பரமெண்ட்டே, மென்டல் ஸ்ட்ரென்த்தே அவருடைய அந்த பிரான்ஸ் மெடல் மேட்ச்சில் கேள்விக்குறியாயிடுச்சு. ஒரு கேம் ஜெயிச்சுட்டு அடுத்த கேமில் ஹெல்தி லீடு வச்சு க்ளோஸ் அவுட் பண்ண முடியல. அதனால் நீங்கள் சொன்னது கரெக்டு. இந்த ஒலிம்பிக் ஸ்டேஜில் அந்த ஒரு அந்த அந்த உலக அளவில் இருக்கிற வீரர்களோட மோதும் போது நம்ம we are lacking. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கில்லு டேலண்ட்டை விட மென்டல் ஸ்ட்ரென்த்து தான்.
ஓகே, நீங்கள் ஆக்சுவலி இந்தியாவோட ஒலிம்பிக் ஜேர்னியை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம after the liberalisation of 1991 நம்ம மெடல்ஸ் வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி it was largely hockey. 96, 2000, 2004க்கு single medal போகும்போது 2004 to 8 1 to 3 and 8 to 12 3 to 6. 2012க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Rio was one bad Olympics. 20ல் again we got 7, now again 6 7 அந்த ரேஞ்சிலே வரும்போது நம்ம இந்த லாஸ்ட் டிகேட்ல we have we done enough to be that strong sporting power? ஏன்னா நான் பொறுத்த வரைக்கும் அப்பார்ட் ஃப்ரம் நீரஜ் சோப்ரா, அந்த ரிவைவல் ஆஃப் ஹாக்கி டீம் இந்த 10 years it's been still wrestling and shooting.
Super point. ஆக்சுவலாக வம்சி, நீங்கள் அரசியல் டிபேட் அதிகம் பண்ணுறீங்க, ஸ்போர்ட்ஸ் பக்கமே வந்துடலாமே நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு ஷார்ப் அனாலிசிஸ். நம்ம வந்து சிங்கிள் மெடலில் தடுமாறிக்கிட்டு இருக்கிற போது ஒரு ராஜ்யவர்தன் சிங் ராட்டோர், கர்ணம் மல்லேஸ்வரி, லியாண்டர் பேஸ் இவங்களையே நம்பிக்கிட்டு இருந்த போது கோல்டு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட். 2008 அபினவ் பிந்த்ரா அடிச்சது not merely a gold, இந்த கண்ட்ரிக்கே ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு விஷயம். அதில் மல்டிபிள் மெடல்ஸ் வந்தது, ரெஸ்லிங்கில் ஜெயிச்சோம், பாக்ஸிங்கில் ஜெயிச்சோம். பட் அதுக்கப்புறம் ஒரு டிராமாட்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அது அந்த கிளாஸ் சீலிங்கை உடைச்சிட்டோம். சிங்கிள் மெடல் கண்ட்ரிங்கிற பேரை வந்து உடைச்ச பிறகும் நம்மளுக்கே வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் டிராஸ்டிக்காக இல்லைன்னு கேட்குறீங்க. அந்த கேள்வியை எல்லாரும் கேட்கணும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியில் கேட்கணும், ஈவன் அத்லீட்ஸே அவங்களை கேட்டுக்கணும். நம்ம அந்த 2012க்கு அப்புறம் இப்போ 24ல் 20 மெடலுக்கு வந்திருக்கணும், டபுள் டிஜிட் இல்லை. We should be targeting 20-25 medals. அது நடக்கல, அதுதான் கவலையாக இருக்குது. சின்ன வயசுல நாங்கள் மெடலே வின் பண்ணி பார்த்ததில்ல, அதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு நாலஞ்சாவது வருதேன்னு. ஆனால் வந்து பிரான்ஸாக வருது, ரொம்ப கஷ்டப்படுறோம், கோல்டு மெடல் வரமாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து கேள்விக்குரிய விஷயம். இதை வந்து அவங்க சிந்திச்சு பார்க்கணும். பார்த்தா வந்து 80s 90ஸோட பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் மாதிரி தெரியும். ஆனால் 2008க்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு பிளாட்டூ அடைஞ்சிட்டோம். 2014 ரெண்டே மெடல் தானே கிடச்சிது, சாக்ஷி மாலிக்கும் சிந்துவும். ஸோ அதனால் நிறையா கேள்விகள் இருக்குது இந்த பெர்ஃபார்மன்ஸில்.
ஓகே, இப்போ நம்ம த்ரீ ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் எதுனா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாக்கியோட ரிவைவல் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஹாக்கி வந்து 2020ல் நம்ம பிரான்ஸ் ஜெயிச்சது வந்து it was good achievement. Actually உங்கள் ட்வீட்டை தான் நான் ஹைலைட் பண்ணி சொன்னேன். நீங்கள் வந்து 2020ல் வந்து நான் பேச நம்ம அன்னைக்கு பிரான்ஸ் ஒரு ஏதோ பை லக் கிடச்சது, but 2024 we deserve something மோர்ன்ற அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ ஹாக்கியோட ரிவைவல் எப்படி பார்க்குறீங்க? Have we reach the old glory days?
அதாவது 2020ல் பிரான்ஸ் வந்தால் போதுங்கிற ஒரு நிலைமை இருந்தது. ஏன்னா நம்ம 80க்கு அப்புறம் செமிஃபைனலே வந்ததில்லை. ஸோ முதல் முறையாக செமிஃபைனல் போனதே பெரிய வெற்றி. வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. அது மெடல் வரலைன்னா கூட நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஏன்னா செமிஃபைனல் தான் நம்மளுடைய பெஞ்ச் மார்க்காக இருந்தது. 2000 ஒலிம்பிக் சிட்னியில் வந்து நம்ம மயிரிழையில் அதை தவற விட்டோம். கடைசி மேட்ச்சில் போலண்டோட நம்ம அதை தவற விட்டோம். பாஸ்கரன் தான் இப்போ கோச்சாக இருந்தார். அந்த டீம் வந்து ஆஸ்திரேலியா கிட்டலாம் செம அடி வாங்கினது, 7-1லாம் தோத்தாங்க.
ஸோ பிரான்ஸ் வாங்கினது நம்மளுக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது. கம்மிங் இன் டு this Olympics, டோர்னமெண்ட்டுக்கு உள்ளே போகும்பொழுது இந்த டீமுக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் இல்லை. ஏன்னா வந்து FIH bro லீக்ல, அப்புறம் ஆஸ்திரேலியா சீரீஸ் எல்லாத்துக்குமே தோத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்க்கு அப்புறம் நடந்த வேர்ல்டு கப், இந்தியாவில் நடந்த வேர்ல்டு கப்லையும் ரொம்ப போராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் நம்பிக்கையை இழந்திருந்தோம். டீமே கொஞ்சம் டயர்டாக இருந்தது. முதல் 2 மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அர்ஜென்டினாக்கு எதிராக நானே ட்வீட் போட்டிருந்தேன், இது மெடல் வாங்குற அணி மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க, உடனடியாக வேர்டிக்ட் கொடுத்துடாதீங்கன்னு. பட் லேட்டரான வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் தவறு அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதில் சந்தோஷம் தான், தவறாகி நம்ம இந்தியா ஜெயிச்சிருக்கு. அதில் என்னன்னா, இதில் எனக்கு என்ன வருத்தமாக இருக்குது, ஒரு ஃபைனல் போய் சில்வரோ கோல்டோ வந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏன் தோணுதுன்னா, ஒரு டீமாக விளையாடிருக்காங்க, அது மிகப்பெரிய சிறப்பு. அதாவது இந்த அணியில ஸ்டார் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஸ்ரீஜேஷையும் ஹர்மன் பிரீத்தியும் தவிர வேற யாரையுமே வந்து நம்ம வீட்டில் என்னோட ரூம்ல ஒரு போஸ்டர் வச்சுக்க முடியாது, வச்சுக்க மாட்டேன். ஏன்னா வந்து அவங்க நல்லா பிளேயர் இல்லைங்கிறதுனால இல்லை, அவங்களுக்கு அந்த ஒரு பேர் புகழ்லாம் இன்னும் வரல. But each one of them contributed to the team.
Team.
அது ஒரு சுயநலம் இல்லாமல் டீமுக்காக விளையாண்டாங்க. ஒரு ஃபேஸ்லெஸ் சோல்ஜர்ஸ் விளையாடு, ஒரு ஒரு நாட்டுக்காக போராடுற மாதிரி என்னுடைய நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி போராடினாங்க. அப்புறம் ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சது 1972 ஒலிம்பிக்ஸ்க்கு அப்புறம் ஒலிம்பிக்ஸில் தான் தோக்கடிச்சிருக்கிறோம். பெல்ஜியமை கஷ்டப்பட வச்சது, பிரிட்டனோட அந்த கம்பேக்கு, இது எல்லாமே இந்த டீமை ஒரு டார்லிங் ஆக்கிடுச்சு. இது செமிஃபைனல் பத்தாதுப்பா, ஃபைனல் போகணும், பிரான்ஸ் பத்தாதுப்பா, சில்வர் கோல்டு வரணும்னு எல்லாரையும் நினைக்க வச்சது. அதுதான் இந்த அணியுடைய வெற்றின்னு நினைக்கிறேன். Still bronze is a bronze. வந்து வெறுங்கையோட திரும்பி வரதை விட ஸ்ரீஜேஷ் சொல்லியிருந்தார், பிரான்ஸோட திரும்பி வருங்கிறது சந்தோஷம் தான், பெருமை தான்.
பட் இது வந்து நீங்க இப்போ கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா நெக்ஸ்ட் வேர்ல்ட் கப்ஸ் ஹாக்கி?
வம்சி, இது ஒரு முக்கியமான விஷயம். நான் இது நல்ல டாபிக்ங்கிறனால சொல்ல வரேன். இப்போ 2000 ஒலிம்பிக்ஸில் ஜெயிச்ச உடனே, சாரி 2020 டோக்கியோவில் ஜெயிச்ச உடனே நான்லாம் வந்து ஹாக்கிக்கு ஒரு ரிவைவல் கிடைக்கும், ஸ்கூல் காலேஜஸ்லாம் திரும்பவும் வந்து அது நல்லா விளையாட ஆரம்பிப்பாங்கன்னு. But it has not happened. நீங்கள் வந்து சென்னை எடுத்துங்க. சென்னை வந்து இந்தியாவில், தமிழ்நாடு எஸ்பெஷலி சென்னை, இந்தியாவில் வந்து ஒரு மேஜர் ஹாக்கி சென்டர். அதாவது நம்மக்கிட்ட Olympic champions, world cup champions, இது ஏஷியன் கேம்ஸ் சாம்பியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. 70s end வரைக்கும் நம்ம பிளேயர் இல்லாத இந்திய அணியே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருந்தோம். அதற்கு என்ன காரணம்னா, இங்கே சென்னையில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகளில் ஹாக்கி ரொம்ப பிரபலமாக இருந்தது. எஸ்பெஷலி ஆங்கிலோ இண்டியன்ஸ் கல்லூரிகள், ஆங்கிலோ இண்டியன் காலேஜ், இது schools like Saint Bede's, Saint George's, Saint Paul's, இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் 100% ஹாக்கி அணி இருக்கும். ஆங்கிலோ இண்டியன்ஸுக்கும் ஹாக்கிக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சீக்கியர்கள் மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஹாக்கியில் டாமினேட் பண்ணாங்கன்னா, சீக்கியர்களை விட அதிகமாக டாமினேட் பண்ணது பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் வந்து ஆங்கிலோ இண்டியன்ஸ். முதல் ஒலிம்பிக்ஸில் நம்ம 1920 ஜெயிக்கும் போது அந்த அணியில் 9 பேர் ஆங்கிலோ இண்டியன்ஸ்.
9 பேருக்கு அது எவ்வளோ பெரிய நம்பர் பார்த்துங்க. அவங்க எல்லாம் மைக்ரேட் ஆகி கனடா, யூகே, ஆஸ்திரேலியா போனதுக்கப்புறம் அவங்களுடைய பாப்புலேஷனே இங்கே இல்லை. அதுவே நம்ம டிக்ளைனுக்கு ஒரு காரணமாயிடுச்சு. இப்போ வந்து ஹாக்கி பாப்புலர் ஸ்போர்ட்டு கிடையாது பள்ளிகளில். ஸோ ஒலிம்பிக்ஸில் மெடல் வாங்கினாலும் ஸ்ரீஜேஷை கொண்டாடினாலும் ரிவைவல் வேணும் அப்படின்னா பள்ளிகள் கல்லூரிகளில் ஹாக்கி பாப்புலராக இருக்கணும். அப்புறம் அந்த ப்ரொஃபஷனல் லீக் இப்போ நடக்கல, அது வந்து இடையில நின்று போச்சு. அதை ரிவைவ் பண்ணணும். ஸோ that வந்து பிளேயர்ஸ்க்கு நிறைய பணம் கிடைக்கும், டிவியில் ரெகுலராக காமிப்பாங்க. இப்போதைக்கு நம்ம ஹாக்கி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஒலிம்பிக்ஸ் ஹாக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேபி வேர்ல்டு கப் இந்தியாவில் இருந்தால் பார்க்குறோம். ஸோ டிவிலே ஒளிபரப்பப்படுறதில்ல. ஸோ இதெல்லாம் மாறணும், மாறுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் ஹாக்கி மெடலில் ஏன் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னா, நீங்கள் இண்டிவிஜுவல் மெடலை விட team medal is very important for a country like India. நம்ம எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும், ஒன்றா இருந்து விளையாடணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து அதுதான் போதிக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்னாலே ஃபர்ஸ்ட் டீம் ஸ்போர்ட் தான், அதுக்கப்புறம் தான் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட். இந்த முறை நம்பிக்கையாக இருக்கேன். பேக் டு பேக் வாங்கியிருக்கிறது பெரிய விஷயம். அதனால ஒரு மறுமலர்ச்சி, ஒரு ரெவல்யூஷன் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன் ஹாக்கியில்.
நீங்கள் சொன்ன அந்த ப்ரொஃபஷனல் லீக்ன்றது ரொம்ப முக்கியம். Because most of players இப்போ ஹரியானா பஞ்சாப்ல ஆடுற பிளேயர்ஸ்லாம் மோஸ்ட் ஆஃப் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, they are there for that government jobs. இப்போ நம்ம வந்து கிரிக்கெட்லாம் அப்படி அந்த கம்பல்ஷன் இல்லை. They can earn profession, earn a living from cricket itself. அந்த ஒரு சுச்சுவேஷன் ஹாக்கிக்கும் வரணும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஆமா, வரணும். கிரிக்கெட் பிளேயர்ஸ் அவ்வளோ சம்பாதிச்சாலும் திரும்பி Reserve Bank of India, Bharat Petroleum அதில் வேலைக்கும் போறாங்க. இது என்ன நியாயம்னு தெரியல. வேலை கொடுக்கறதும் தப்பு இல்லை. அவங்க வந்து ஐபிஎல் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இந்தியாவுக்கு இவ்வளோ கான்ட்ராக்ட் இருக்கு, நீங்க வந்து கேஎல் ராகுல போய் ரிசர்வ் பேங்க்ல வேலைக்கு சேர்த்துக்கிறது என்னது? அவங்க பப்ளிசிட்டிக்காக சேர்க்குறாங்க. நம்ம வந்து பணம் கொடுக்காம அவரோட ஃபோட்டோவை போட்டுக்கலாம், ஏதாவது ரிசர்வ் பேங்க் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு ஹையர் பண்ணுறாங்க. எஸ், இது மாறணும். ஏன்னா இந்தியாவில் வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் ஜெர்மனி ஹாக்கி டீமில் இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது டே ஜாப் செய்வாங்க, அக்கௌண்டண்ட்டாக இருப்பாங்க, அல்லது வந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து செமி ப்ரொஃபஷனல் தான். ஹாக்கியை மட்டும் நம்பி அவங்க வாழ்க்கையை நடத்த முடியாது. ஆனால் நம்ம இந்தியாவில் என்னென்னா அப்படி வேலை பார்த்துட்டு விளையாடுறது கடினம். ஸோ அவங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலை வேணும். அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, எல்லா மாநிலங்கள்லையும் கிடைக்கிறது இல்லை. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஹாக்கியில் கொடிகட்டி பறந்தபோது எல்லா சமூகத்தினரும், அதாவது முஸ்லீம்ஸோட கான்ட்ரிபியூஷன், கிறிஸ்டியன்ஸோட கான்ட்ரிபியூஷன், சீக்ஸ் அண்ட் ஹிந்துஸோட கான்ட்ரிபியூஷன் எல்லாம் சேர்ந்து இருந்தது. அதுதான் that made our hockey team formidable. பாம்பேல பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்டியன்ஸ், கேத்தலிக்ஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. வந்து கர்நாடகாவில் கூர்கீஸ் அந்த ஏரியாவிலேருந்து நிறைய ஹாக்கி பிளேயர்ஸ் வந்தாங்க. இங்கே தமிழ்நாடு அதில் வந்து சென்னையிலலாம் வந்து நிறைய பட்டியலினத்தர் வந்து ஹாக்கி விளையாடி இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் பஞ்சாப்ல வந்து உங்களுக்கு பஞ்சாப் ஹரியானால சீக்ஸ். ஸோ இது ஒரு இந்த கலவை வேணும் என்னை பொறுத்த வரைக்கும். அது அப்புறம் முஸ்லீம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், முகமது சாஹித் அப்படிங்கிற உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ்லேருந்து அஸ்லாம் ஷேர்கான்லாம் வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் விளையாடும் போது, நம்ம எல்லா பிரிவினரும் விளையாடும் போது நம்மளுக்கு அது பெஸ்ட் ஆஃப் the lot கிடைக்குது. அதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் விளையாடணும். ஒரு சில மாநிலங்கள், ஒரு 4 மாநிலம் 3 மாநிலங்கள்னா இது டேலண்ட் பூல் சுருங்கிடுது இல்லையா? அது பறந்து இருந்ததுன்னா நம்ம பழைய பெருமையை திரும்பிய நிலைநாட்டலாம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஆதிவாசிகள், அது மட்டும் சொல்ல மறந்துட்டேன். ஒடிஷா ஜார்க்கண்ட்ல ஆதிவாசிகளுக்கு ஹாக்கி வந்து ஒரு பெரிய ரிலீஜன் மாதிரி. அந்த அவ்வளோ சீரியஸாக விளையாடுவாங்க. சும்மா வந்து மூங்கில் கம்பு பயன்படுத்தி வந்து அவங்க வந்து அவங்கள ஒரு பாலை உருவாக்கி விளையாடக்கூடியவங்க. ஜெயிச்சா வந்து ஒரு லைவ் ஆட்டுக்குட்டியெல்லாம் பரிசாக கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷன்லாம் இருக்குது. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. அதை நம்ம வந்து மேக்ஸிமைஸ் பண்ணணும் through this Olympic bronze medal.
Okay, இப்போ நெக்ஸ்ட் இந்த நீரஜ் சோப்ராவோட இது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். I think என்னோட டேட்டா தப்பா இருக்கலாம். 2020ல வந்து அவர் கோல்டு வாங்கும்போது I think his winning distance was 87.54 meters. இந்த ஒலிம்பிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 87.4-ஐ விட நாலு பேர் including Neeraj Chopra have thrown. இப்போ வந்து பட் நீரஜ் சோப்ரா என்ன, இது வரைக்கும் 90க்கு மேலே போனதே கிடையாது. பட் அர்ஷத் நதீம் வந்து ஒரு த்ரோல ரெண்டு த்ரோஸ் 90க்கு மேலே பண்ணியிருக்காரு. I think அது எப்படி பாக்குறீங்க?
First of all Vamsi, deserving champion. அதில் இதில் வந்து நம்ம இஃப்ஸ் அண்ட் பட்ஸே சொல்ல வேண்டாம். 100% deserving champion Arshad Nadeem. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இரண்டு த்ரோஸ் அபவ் 90, அப்புறம் அவருடைய மூணாவது த்ரோவே would have been good enough for the bronze. அவரோடது நீரஜ்க்கு அடுத்தபடியா பெஸ்ட் த்ரோவும் அர்ஷத் நதீமோடது தான். அப்புறம் வந்து அவருடைய ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, எக்ஸ்ட்ராடினரிங்க. அதாவது நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அவர் சின்ன கிராமத்துல எந்த சப்போர்ட்டும் இல்லாம ஒரு ஜாவலின் கூட வாங்க முடியாத அளவுக்கு இருந்திருக்காரு. அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. பட் ஒலிம்பிக் ஃபைனல்ல ரொம்ப குரூஷியல் என்னன்னா அந்த 90+ த்ரோ அது டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு அந்த ஈவெண்ட்டை, மற்ற எல்லாருடைய கான்ஃபிடன்ஸையும் செதைச்சிருச்சு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நான் இது வரைக்கும் 90க்கு மேலே போட்டதே கிடையாது நீரஜ். அதுவே அவருக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் பிளாக் ஆயிருக்கும். ஐயோ 90 போட்டாரேங்கிற ப்ரெஷர்ல அவர் நிறைய ஃபவுல் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ஆமா, I think இது வந்து இப்போ next Olympics, because Neeraj and Arshad இந்த ரைவல்ரியே வந்து ரெண்டு ஒலிம்பிக்ஸுக்கு போகும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் எப்படி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்க இது நெக்ஸ்ட் டூ ஒலிம்பிக்ஸ்ல?
ஃபேசினேட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து ஏன்னா ரெண்டு பேருக்கு கிட்டத்தட்ட 26 27 வயசு ஆகுது. இன்னும் ரெண்டு ஒலிம்பிக்ஸ் தாராளமாக விளையாடலாம். இதில் வந்து ஏன்னா ஜாவலின்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம். நீங்கள் 35 வயசு வரைக்கும் கூட நீங்கள் விளையாட முடியும். ஒரு கான்ட்ராஸ்ட் இருக்குது ரெண்டு பேர் ஸ்டைலில். என்னை பொறுத்த வரைக்கும் நீரஜ் சோப்ரா கன்சிஸ்டண்ட்டாக த்ரோ பண்ணுவார். ஒரு 85 to 90 ரெகுலராக த்ரோ பண்ணுவார். அர்ஷத் நதீம் 80 82 இப்படி நிறையா போடுவார். ஆனால் திடீர்னு 92 போட்டுருவார். புரியுதா அந்த வித்தியாசம்? ஸோ வந்து அவர் ஒரு ஃப்ரீக், இவர் வந்து மோர் கன்சிஸ்டன்ட். இவர் கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸலன்ஸ் இருக்கும். அவர் வந்து அக்கேஷ்னலி எக்ஸ்ட்ரானரியாக போட்டுருவார். ஸோ அதுதான் அங்கே நடந்தது ஒலிம்பிக்ஸ் ஃபைனலில். அவருக்கு ஃபிசிக்கலி வந்து மோர் கிஃப்டட்னு நினைக்கிறேன்.
இவரை விட, நம்ம நீரஜை விட. நீரஜுக்கு கொஞ்சம் உயரம் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாவலினுக்கு இந்த உயரம் not optimum. என்ன இன்னும் கொஞ்சம் இருந்தால் பெட்டர். ஸோ that உங்க இந்த இன்னும் கொஞ்சம் பவர்லாம் கிடைக்கும். He looks stronger. நதீமுடைய லெக்ஸு, அவருடைய ஷோல்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஃபுல்லி பில்ட் அவர் நீரஜை விட. Of course Neeraj has got his own strengths like arm speed, அவருக்கு எக்ஸ்ட்ரானரி ஷோல்டர் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் கூட நதீமுடைய அந்த மார்க்கை அடையணும்னா நீரஜ் இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ணணும். அது வந்து நதீமுக்கு அட்வான்டேஜ். அவர் கொஞ்சம் கேஷுவலாகவே அந்த டிஸ்டன்ஸில் போட்டுற முடியும். ஒரு 92 நீரஜுக்கு வேணும்னா அவர் வந்து நதீமோட மேபி 1.5 மடங்கு அதிகமாக உழைக்கணும். ஸோ வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை அவர் எதிர்கொண்டிருக்கு நம்ம நீரஜை. But is ready. அவர் வந்து அவர் ஒரு பாகிஸ்தான் வீரர் ஜெயிச்சிட்டாருலாம் கவலைப்படல. நம்ம இரண்டாவது போயிட்டுமே, நம்ம டாப்ல ஃபினிஷ் பண்ணணும். வேர்ல்டில் ஃபர்ஸ்ட், டைமண்ட் லீக்ல ஃபர்ஸ்ட், போன ஒலிம்பிக்ஸ்ல ஃபர்ஸ்ட், இப்பயும் ஃபர்ஸ்ட் வந்துருக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் ஸ்பிரிட். விளையாடுறவங்க எல்லாருக்கும் அந்த ஸ்பிரிட்.
டிஸ்பைட் his injury வந்தது பெரிய விஷயம். ரீசெண்ட் இன்ஜுரி வந்து.
ஆமா, அவருக்கு கிராயின் இன்ஜுரி இருக்கு, அதுக்கு சர்ஜரி கூட நடக்கலாம். ஆல் செட் அண்ட் டன், இதுதான் அந்த இன்ஜுரிகளுக்கு அந்த காயங்களுக்கு இடையில நீங்க ஒலிம்பிக்ஸ்ல ஜெயிக்க தானே பெரிய விஷயம். யான் எலஸ்னிங்கர் ஒரு 4 கோல்டு வாங்குறாரு. இப்போ வந்து ரெஸ்லிங் வீரர் ஒருத்தர், கிரேக்கோ ரோமன் பிரிவில் கியூபா நாட்டை சேர்ந்தவர், 5 முறை தங்கம் தொடர்ந்து வாங்கியிருக்காரு. அது வந்து காம்பேட் ஸ்போர்ட், ஜாவலின் மாதிரி கிடையாது. அதுல வந்து 42 வயசு இப்போ ஆயிடுச்சு. அடுத்த வாரம் ஆகுது அவருக்கு 42 வயசு. ஸோ அவர் 5 மெடல் வாங்குறாருல. ஸோ அந்த இன்ஜுரி மற்ற அவுட் ஆஃப் ஃபார்ம் எல்லாத்தையும் தாண்டி வர்றது தானே ஒரு லெஜெண்டுடைய சிறப்பு.
Okay, so finally moving to wrestling, because wrestling வந்து பார்த்தீங்கன்னா it's new ஹாக்கினே சொல்லலாம். நான் 2008க்கு அப்புறம் கன்சிஸ்டண்டாக in all Olympics we have one medal in the sport. And also இந்த வாட்டி that sport has also seen the heartbreak and controversies நிறைய இருந்துச்சு. ஸோ எனக்கு யாருடைய குத்தம் வினேஷ் போகாத் இஷ்யூவில்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஸ்லிங் வந்து நம்மளுக்கு மோஸ்ட் மெடல்ஸை கொடுத்துருக்கு ஆஃப்டர் ஹாக்கி. மொத்தம் 8. It started from 1952. 52ல நம்மளுக்கு கிடைச்ச முதல் இண்டிவிஜுவல் மெடலே கேடி ஜாதவ் அப்படிங்கிறவர் வின் பண்ணி கொடுத்த ரெஸ்லிங் மெடல் தான். விதைச்சது அவர் தான், ரெஸ்லிங் தான். ஸோ அதனால நம்ம ரெஸ்லிங் வந்து நம்மளுடைய உணர்வோட கலந்தது. ஏன்னா வந்து நிறைய பேர் ட்ரெடிஷ்னலாக விளையாடுறாங்க மகாராஷ்டிரா, ஹரியானாலாம். இது வந்து நம்ம கல்ச்சரோட சேர்ந்தது. தமிழ்நாடு, கேரளாலாம் இல்லைன்னா கூட இந்தியாவில் ஒரு பகுதியில் அதை வந்து பயங்கரமாக விளையாடுறாங்க, பார்க்குறாங்க. Coming back to this Vinesh Phogat incident, நான் அதை வந்து கான்ஸ்பிரசியாக பார்க்கல. அது வந்து ஒரு சேலஞ்சு. அந்த வெயிட்டை குறைவு ஆக்குறது வந்து எல்லா ரெஸ்லர்ஸும் மேற்கொள்ளும் ஒரு சேலஞ்சு. அந்த சேலஞ்சில் அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. அதுக்கு வந்து இவங்க தான் பொறுப்பு, அவங்க தான் பொறுப்பு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரே உணவை நீங்களும் எடுத்துக்கிறீங்க, நானும் எடுத்துக்கிறேன். உங்களுடைய மெட்டபாலிசம் வேற மாதிரி வேலை செய்யும், எனது வேற மாதிரி வேலை செய்யும். உங்களுக்கு உடை ஏறாமல் இருக்கலாம், எடை ஏறாமல் இருக்கலாம், எனக்கு எடை ஏறலாம். ஒரே உணவு எடுத்துக்கிறோம், ஒரே சமயத்தில் ஒரே உணவு எடுத்துக்கிறோம். ஸோ ரெண்டு பேருடைய உடலும் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஸோ அதுதான் நேச்சர். நான் வந்து நேச்சர் ஜெயிச்சிச்சுன்னு சொல்லுவேன். வினேஷ் தோத்துட்டாங்க அல்லது வந்து அவங்க டீம் தோத்துதுன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா இதை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 53 கேஜி இருக்கிற போதும் இதே மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னா அவங்க natural weight is around 55 to 57. அது ஒரு 2 கேஜி குறைக்கிறது ஈஸியாக இருந்திருக்குது. ஆனால் இப்போ அவங்க 50 கேஜிக்கு வந்ததுனால கிட்டத்தட்ட 5 கேஜி குறைக்க வேண்டியிருக்குது. மிகப்பெரிய challenge. But she had no other choice. Injury இருந்தது, இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க, அதனால அவங்களால பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. She thought bringing her weight down to 50 was possible. Yes, it was possible. On day one it was possible. Olympic qualifiers it was possible. But on the final day it was not possible. அது வந்து ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், ட்ராஜிக், அதுதான் சொல்லணும்.
இல்லை, அது அதனால நிறைய பேர் ஒரு கிரிட்டிசிசம் சொல்றது என்னன்னா, சி ஒரு டே ஒன் வந்து it's she has fight 3 bouts. அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. Obviously our body will be dehydrated. பவுட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஏதோ கொஞ்சம் நம்ம சாப்பிடும் எடுத்துப்போம். ஸோ அடுத்த நாளே ஃபைனல் பவுட் வச்சு இதே ஒரு நாள் தள்ளி இருந்ததுன்னா probably she would have reduced. So அந்த பவுட் ஸ்கெடியூலிங் ஒரு இது ப்ராப்ளம் நினைக்கிறீங்களா?
வம்சி, எல்லாருமே ஹைன்சைட்ல ஜீனியஸ் தானே. இதுக்கு முன்னாடி ஒரே நாள்ல எல்லா பவுட்டும் நடந்தது, இன்க்ளூடிங் ஃபைனல். ஸோ அதை தான் இப்படி மாத்திருக்கிறாங்க.
இல்லை, அப்போ ஒரே நாள் நடக்கும்போது வெயிட் ஒரே வாட்டி தான் எடுப்பாங்க. இப்போ வெயிட் நீங்க 2 வாட்டி எடுக்கிறீங்க.
அது ஒத்துக்கிறேன். பட் வந்து நினைச்சு பாருங்க, ஃபைனல் குவாலிட்டியா இருக்குமா? அவ்வளோ டயர்ட் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி ஃபைனல் வரும்போது ஃபர்ஸ்ட் பவுட் அளவுக்கு அவங்களால 100% கொடுக்க முடியுமா? இல்லை, நீங்க சொல்ற கன்சர்ன் எனக்கும் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ரெஸ்லர்ஸ்லாம் one day before the final இந்த டிராஸ்டிக்கா எடையை குறைக்கிறது. ஏன் அமன் ஷெராவத்தும் பண்ணியிருக்காரு, அவரும் குறைச்சிருக்காரு, கிட்டத்தட்ட 4 கிலோ என்னமோ குறைச்சிருக்காரு. அதுக்கு அவங்க படுற மென்டல் டார்ச்சர், அவங்க எடுத்துக்கிற பிசிக்கல் பெயின் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுங்கிறது சந்தோஷத்துக்காக, ஜாய்க்காக விளையாடுறது. அதுக்கு போய் நீங்க இப்படி ஒரு நாள் இரவு முழுவதும் தூங்காம சாப்பிடாம மன உளைச்சல்ல செலவு பண்றது நியாயமே கிடையாதுங்க. இப்படி இருந்தா நம்ம குழந்தைகளை விளையாட விடுவோமா? ஒலிம்பிக் மெடலே இருக்கட்டும், நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டு எல்லாரும் சினிமாவுக்கு போகும்போது, எல்லாரும் ரெஸ்டாரண்ட் போகும்போது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற போது நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. அது உழைப்பு. அது இருந்தால் தான் நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க வந்து எல்லாரையும் மாதிரி ஜாலியா என்ன வேணா சாப்பிடலாம், ஊர் சுத்தலாம்னா அதுல நீங்க அச்சீவ் பண்ண முடியாது. பட் இது அதெல்லாம் தாண்டி இயற்கைக்கு எதிரால போறோம். இப்போ வந்து 50 கிலோவுக்கு அவங்க குறைச்சதே கரெக்டான எனக்கு ஒரு கேள்வி எழுது. இது ஒலிம்பிக் மெடலை விட லைஃப் முக்கியம் இல்லையா? மென்டல் ஹெல்த்து, பிசிக்கல் ஹெல்த்து முக்கியம் இல்லையா? ஸோ இதை வந்து அட்ரஸ் பண்ணும். வந்து அதில் உங்களோட பாயிண்ட்டும் உண்டு. இதை வந்து 2 நாள் நடத்துறது அல்லது கேஜி இன்னும் கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுக்குறது, ஸோ that அவங்களுக்கு கொஞ்சம் மென்டல் டார்ச்சர் கம்மியாக இருக்கும்ல. இப்போ நீங்கள் 50லேருந்து 52 வரைக்கும் இருக்கலாம், அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படி சொன்னாங்கன்னா அவங்க கொஞ்சம் கூலாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும். ஏன்னா இது வந்து ஃபார்மர் வேர்ல்டு சாம்பியன் யூஎஸ்ஏவை சேர்ந்த ஒருத்தர், அவரே சொல்லிட்டு இருக்காரு, இதுமாரி 2 நாளில் வைக்காதீங்க, ரெண்டாவது நாள் வெயிட் வேண்டாம், வெயிட்டை வந்து நீங்கள் இப்போ எடை பார்க்க வேண்டாம். இன்னும் ஒரு நாளில் ஒருத்தங்க என்ன 5 கிலோ 10 கிலோ ஏற்றிட முடியும், அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்ய வேணான்னு. எனக்கு இன்னொன்னே இருக்குது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துங்க. இதில் ஒரு சின்ன ஃப்ளா இருக்குது இந்த சிஸ்டத்தில். வந்து இப்போது ரெண்டு பாக்ஸ் ரெண்டு ரெஸ்லர் கடையிலே பவுட்டு போடுறாங்க. ஏ அண்ட் பின்னு வச்சுங்க. பியை கட்டாயமாக தோற்கடிச்சே ஆகணும்னு ஏ மட்டும் இல்லை, ஒரு பெரிய சதியே நடக்குது. ஏன்னா அவங்க ஜெயிக்கக்கூடாது, மற்றவங்க என்ன வேணா பண்ணிட்டு போட்டோன்னு. அப்போ என்ன ஆகுது, ரெண்டு பேரும் வெயினை முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் வெயிட்டில் கரெக்டாக இருக்காங்க. வெயினை முடிச்ச உடனே ஏ வந்து பயங்கரமாக சாப்பிட்டு அல்லது என்னமோ செஞ்சு அவங்க வந்து physically she or he gains strength. B தான் ஜெயிக்கணும் அந்த பவுட்டை. ஆனால் பியை தோக்கடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டில். அப்புறம் செகண்ட் ரவுண்டில் தோற்று வெளில போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வெயின் கிடையாது இல்லை. ஸோ அவங்க 50 வந்து 55 56 கூட இருக்கலாம். அப்போ வந்து அது அன்ஃபேர் தானே பிக்கு. பி வந்து அந்த 50 கிலோலேயே இருக்காங்க, அது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வராங்க. ஸோ அடுத்த நாள் வந்தால் தான் திரும்பி உங்களுக்கு வெயின்னு. நீங்கள் வேணும்னே தோக்குறீங்க, அடுத்த ரவுண்டில் டெலிபரேட்டாக தோத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னா அந்த whole purpose of defeating B is successful தானே, அன்ஃபேர் தானே அது. 50 kg 56 kg வந்து நியாயம் கிடையாது இல்லை. ஸோ இவங்க ஃபேர்னஸை என்ஷூர் பண்ணுறதுக்காக நீங்கள் முதல் நாள் வெயிட் மேக் பண்ணாலும் இரண்டாவது நாள் நீங்கள் ஃபைனலுக்கோ பிரான்ஸ் மெடல் மேட்சுக்கோ போனதுக்கப்புறம் திரும்பி வெயிட் பண்ணுறாங்க. அப்போ வெயிட் வந்து அதிகமாகிடுச்சுன்னா உங்களை பழைய ரிசல்ட்டையும் காலி பண்ணிடுறாங்க. நான் சொல்கிறேன், இப்படியும் நடக்கலாம் இல்லையா? இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு இல்லையா? சதி திட்டம்னா இப்படி வேணா தீட்டலாம். இதுல வந்து ஒரு இவங்க அவர் ரெஸ்லிங் வேர்ல்டு ஃபெடரேஷன் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் ஒரே ரூல், வினேஷ் போகத்துக்கு மட்டும் தனி ரூல் இல்லை, மாற்ற முடியாது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பட் வந்து இப்படி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து அத்லீட்ஸுடைய ஹெல்த்தை மனதில் வைத்துக்கொண்டு இதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்றதுக்கு எல்லாருக்கும் ஃபேரான ஒரு விதிமுறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
Sir, final question sir. 2028ல் இது ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே என்ன நியூஸ் வருது, cricket is going to be part of Olympics. அப்படி இருக்கும்போது இந்த மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு சஃபிஷியன்ட் ஸ்பேஸ் கிடைக்குமா?
ஒலிம்பிக்ஸில் வந்து கிரிக்கெட் T20 வரப்போகுது. கிரிக்கெட்டுக்கு நம்ம மாதிரி காமன்வெல்த் கேம்ஸில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒலிம்பிக்ஸ்ங்கிறது வந்து நான் கிரிக்கெட் ஈவெண்ட்டுடைய, நான் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸுடைய பிணக்கில் தான் அது. ஏன்னா கிரிக்கெட்டுக்கு வந்து வேர்ல்டு கப் தனியாக இருக்குது. அதனால வந்து அந்த ப்ரைமசி வந்து மற்ற ஸ்போர்ட்டுக்கு அத்லெட்டிக்ஸ், அதே மாதிரி இப்போ ரெஸ்லிங் அதுக்கெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரெஸ்லிங்லாம் ஒலிம்பிக்ஸ் தவிர வேற எப்போ பார்க்குறோம்? வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நம்ம இங்கே பார்க்குறோமா? வேர்ல்டு கப் நம்ம இங்கே பார்க்குறோமா? அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ அதனால அந்த மதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். But cricket would be careful. ஃபுட்பாலுக்கே ஒரு பெரிய பயம் இருக்குது ஒலிம்பிக்ஸ் மேலே. அதனால தான் ஆண்கள் பிரிவில் ஃபுட்பால் வந்து primarily under 23 tournament, above 23 மூணே பிளேயர்ஸ் தான் இருக்கலாம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதை கம்ப்ளீட் ஓப்பன் ஈவெண்ட் ஆக்கிட்டோம்னா ஒலிம்பிக்ஸ் வந்து வேர்ல்டு கப்பை ஓவர்டேக் பண்ணிடும் in terms of revenue, popularity. அப்போ ஃபீஃபா வந்து அவங்களுடைய கேஷ் கவ்வை இழந்துருவாங்க.
அந்த பயம் இருக்கு. அதனால தான் அவங்க வந்து இந்த ஒலிம்பிக்ஸை ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட் டோர்னமெண்ட்டாக வச்சிருக்காங்க. விமன் சைடில் ஓப்பன், ஆனால் மென் சைடில் திறந்து விடலை. இப்போ மெஸ்ஸி வந்து விளையாடுவார், ரொனால்டோ வந்து விளையாடுவார். அப்படி விளையாண்டா, அதுவும் 4 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற போட்டியில் நடந்தா FIFA world cup இரண்டாவது இடத்துக்கு போயிடும். ஒலிம்பிக்ஸில் ஜெயிக்கிறதா எனக்கு முக்கியம்னு மெஸ்ஸி சொன்னார்னு வச்சுங்க, அப்போ FIFA world cup வந்து இரண்டாவது இடத்துக்கு போயிடும். அதை வந்து இழக்க விரும்பல யாரு, இவங்க FIFA. அதே மாதிரி ஐசிசியும் அவங்களுக்கு பணம் வர எல்லா ஈவெண்ட்டையும் எழுந்துற தயாராக இருக்க மாட்டாங்க. T20 world cup, 50 over world கப்லாம் அது முக்கியம் இல்லைங்க, ஒலிம்பிக்ஸில் ஜெயிக்கணுங்க அப்படின்னு வந்து விராட் கோலி சொன்னார்னு வச்சுங்க, அந்த டேஞ்சர் இருக்குது. அதனால அவங்க பார்ப்பாங்க. ரொம்ப பயங்கரமாக பாப்புலர் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஐசிசி சந்தோஷப்படுவாங்க, சாரி ஐஓசி சந்தோஷப்படுவாங்க. ஐசிசி அடுத்த ஒலிம்பிக்ஸில் தூக்கிடலாமா வேண்டாம் எங்களுக்குன்னு சொல்லக்கூடும். ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் அந்த கேஷ் ரெஜிஸ்டர் இல்லையா, அதை பாதிக்காத வண்ணம் ஆடணும்னு பார்ப்பாங்க.
Okay sir, thanks for joining.
நன்றி.
Let's see how things goes. Thank you.
It was a pleasure talking to you.
Thank you sir.